வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகாசபரி நாராயண சங்கராஜா பேசுகிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு ஏழாம் நம்பரின் குணநலன்கள். ஏழாம் நம்பர்காரர்கள் இந்த பூமியில் ஆன்மீக நாட்டம் மிகுந்தவர்கள், மேன்மையான எண்ணம் கொண்டவர்கள், லட்சியம் கொண்டவர்கள். இவர்கள் வாழ்வில் அதிக திறமையை கையாளக்கூடியவர்கள், பகுத்தறிவு ஞானம் கொண்டவர்கள். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஒரு பகுத்தறிவோடு தான் அனுபவப்பட்ட பின்பே உணர்ந்து அதுக்கப்புறம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை கொண்டவர்கள். பொதுநலத்தில் சேவை மிகுந்தவர்கள். இவர்கள் பெரும்பாலும் தனிமையை அதிகமாக விரும்புவார்கள். இவர்களின் தனித்துவம் அனைத்தும் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சென்ற பின்பே இவர்கள் திறமைகள் அனைத்தும் பிரதிபலிக்கும். பெரும்பாலும் பயணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த நபர்கள் பூர்வீக வீட்டில் இருந்தால் சில மனக்கசப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இவர்களுடைய திறமையை அனைத்தும் அந்த குடும்பத்தினர் அவர்களை பகடுக்காய பயன்படுத்திக் கொள்வார்கள். பின் வருங்காலங்களில் அவர்கள் பிற்காலத்தில் இவர்களை நினைத்து, குடும்பத்தை நினைத்து வருத்தப்படவும் உண்டு. இவர்கள் பெரும்பாலும் இவர்கள் திறமைகள், தனது வெற்றிகள் அனைத்தும் இவர் பூர்வீக வீட்டை விட்டு தள்ளி வந்து வெளிநாடு அல்லது வெளியூர் சென்று தனது தனித்துவத்தை காட்ட முடியும். வெளிநாடு சென்ற வாய்ப்பு இருந்தால் அது சென்று விடலாம். இல்லது ஒரு பக்கத்தில் உள்ள ஊரில் இருந்தாவது தன் திறமையை காட்டிக்கொள்ள வேண்டும். மேலும் மேன்மை காண்பார்கள். அதை விட முக்கியம், இவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் இவருடைய வேகம் அதிகமாக இருக்கும். அதற்கு ஈடு கொடுக்க இரண்டாம் நம்பர்காரர்களை துணை வைத்துக் கொண்டால் இவர்கள் மேலும் இதைவிட பல மடங்கு அவர்கள் வெற்றி காண்பார்கள். ஏன்னா இவர்களுக்கு ஈடு கொடுக்க இரண்டாம் நம்பர்காரர்கள் சரியான பார்ட்னராக இருப்பார்கள். மற்றும் இவர்களுடைய வேகம் அதிவேகம். 30 நாள் செய்யக்கூடிய வேகத்தை ஒரு வேலையை கொடுத்து விட்டால் 20 நாளில் செய்து முடிக்கக்கூடிய தகுதி உடையவர்கள். அந்த வேலையை இவர்கள் சில நேரம் மெத்தனத்தினால், தன்னுடைய அலட்சியத்தினால் டயத்துக்கு அந்த வேலையை செய்யாமல் அலட்சிய போக்கு காட்டிக்கிட்டு அதனால் காரிய தடையை அதிகமாக பார்ப்பார்கள். கடைசி நேரத்தில் போய் கடைசி 2 நாள் இருக்கையில போய் அத்தனை வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. டயத்துக்கு ஒரு வேலையை செய்து முடிக்கிறதுக்கு இவர்கள் முயற்சி செய்ய வேண்டும். மேலும் இவர்கள் வெற்றி காண தன் கையெழுத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உலகிலேயே மிக அதிகமாக தோல்வியை சந்திக்கக்கூடிய நம்பர் இந்த நம்பர்காரர்கள். ஆகையால் இவர்கள் கையெழுத்தை திருத்திக் கொள்ள வேண்டும். மேலும் இவர்கள் பெரும்பாலும் சிறு குழந்தையாக இருக்கையில் சில நேரம் இவர்கள் திக்கி திக்கி பேசக்கூடிய நபராக இருப்பார்கள். இதே நம்பருக்கு சிலர்கள் கெடுதல் பண்ணுகிறது என்றால் சிலருக்கு மனநோயாளியாக கூட இந்த நம்பர்காரர்கள் இருப்பார்கள். மற்றும் இந்த நம்பர் கொண்ட ஒரு 40 வயது பெண்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா அவங்க ஒரு முகம் நிறைய மஞ்சள் பூசிக்கொண்டு நல்ல வட்ட வடிவில் சிகப்பு பொட்டு வைத்துக் கொண்டு ஒரு அம்மன் போல் காட்சி தருவார்கள். அருள்வாக்கு சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பெரும்பாலும் மிகுந்த காரியத்தடை அவர்களுடைய இன்றுஜல் வாழ்க்கையிலையும் தேடிச் சென்றாலும் சாமியை தாறுமாறா கும்பிட்டு கொண்டு இருப்பார்கள். எல்லாம் கும்பிட்டு ஊருக்கெல்லாம் நான் சொல்லிட்டேன், ஆனால் எனக்கு சாமி எனக்கு ஒன்றும் செய்ய மாட்டேங்கி என்று கவலை அடைந்து கொண்டிருப்பார்கள். காரணம், இந்த நம்பர்காரர்களுக்கு பொதுநலத்தில் மட்டுமே வெற்றி அதிகமாக காணப்படும். சுயநலத்திலோடு அவர்கள் செயல்படும் போது காரிய தடை அடைந்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் தனக்கு ஒரு ஆள் உதவ வந்ததுதான் பிறருக்கு உதவ போயிட்டாங்கன்னா அதுல பேரு புகழ் எல்லாம் ஊர் உலகத்துக்கு நல்ல பேர் சம்பாத்தியம் கொண்டு வருவார்கள். தன் சொந்த வாழ்க்கையில் தனக்கு என்று ஏதாவது ஒரு பொருள் தேடையில் மிகுந்த காரியத்தடை கண்டு கொண்டிருப்பார்கள். அது குழந்தை பிறக்க வேண்டிய முயற்சியாக இருந்தாலும் சரி, மற்றது திருமண தடைகளை நீக்குவதற்கு அதிகமாக சந்திப்பவரும் திருமண தடையை காண்பவர்களும் இந்த நம்பர்காரர்கள் இருப்பார்கள். இவர்கள் வாழ்வில் வெற்றி காண முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை மதிக்க வேண்டும். பிறர் எழுதி வைத்த முன்னோர்களின் சாஸ்திரத்தை எழுதியிருக்கிற நூல்களை இவர்கள் அலட்சியப்படுத்துவார்கள். பெரும்பாலும் அவர்களில் உள்ள சாஸ்திரத்தை இவர்கள் பகுத்தறிவு கொண்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி அலட்சியப்படுத்துவார்கள். அதை அதிகமாக நம்பிவிட்டால், அதனுடைய சாஸ்திரத்தை மதித்து விட்டால் இவர்களை வெற்றி கொள்ள வேறு ஆள் கிடையவே கிடையாது. மொத்தத்தில் இந்த நம்பர்காரர்கள் ஒரு ஆன்மீகம் எப்படி என்றால் கூட கூட இருக்கிற ஆள் கூட சில நேரம் புரிஞ்சுக்கிட முடியாது. ஏன்னா இவர்களுக்கு ஒன்று நன்மை நடந்துவிட்டால் மட்டும் கடவுளை 100% சொல்ற அளவுக்கு 200% அளவுக்கு கூடுற அளவுக்கு ஆன்மீகம் கூடிவிடும். அதே இது இவர்களுக்கு காரியத்தடை நடந்து கொண்டு இருக்கையில இவர் என்ன செய்வார் என்றால், சாமியும் கிடையாது ஒன்றும் கிடையாது என்று ஒரு சாமியை திட்டிக் கொண்டு இருப்பார்கள். சில நேரம் இவர்களில் ஒரு பகுத்தறிவு ஞானம் கொண்டு சாமி இருக்கா, இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நாத்திக மாறி ஒரு ரெண்டும் கட்டா நிலையில் இவர் உடன் இருப்பவர்கள் சில நபர் புரிந்து கொள்ள முடியாது. பெரும்பாலும் இந்த நம்பர்காரர்கள் ஒரு ஆன்மீகத்தில் பூர்ணவர்களாகவே இருப்பார்கள். சில நபர் மட்டும் இந்த குணம் கொண்டவராக இருப்பார்கள். ஆகையால் இந்த நம்பர்காரர்கள் தடை அனைத்தும் நீங்குவதற்கு திங்கட்கிழமை என்று கணபதி பெருமானை வணங்கி அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளுங்கள். அனைத்து தடைகளையும் கடன்களையும் இந்த கணபதி பெருமான் உங்களுக்கு வாழ்வில் வெற்றியை தருவார். மேலும் 7ஆம் நம்பர் பிறந்தவர்கள் பிறருக்கு ஆலோசனை பண்ணி கொண்டே இருப்பார்கள். இவர்கள் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சென்று தன் திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். சொந்த ஊர் சொந்த வீட்டில் இருந்து கொண்டால் இவர்கள் தலைமை வெளிப்படுவது கம்மியாக இருக்கும். மற்றும் இவர்கள் வாழ்வில் குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திப்பார்கள். மேலும் இந்த நம்பர்காரர்கள் காரியத்தடை நீங்க கையெழுத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். 16ஆம் நம்பர் பிறந்தவர்கள் ஒரு ஆன்மீகவாதி, நாத்திகம் குணமும் கொண்டும் சிலர் அதிகமாக இருப்பார்கள். இவர்கள் சிலர் திறமைசாலி, புத்திசாலி, தன் திறமையை அனைத்தும் தன் தொழிலில் காட்டி விடுவார். இவர்களில் சிலர் பிறருடைய வாழ்க்கையில் தலையிட்டு பிரச்சனையில் மாட்டிக்கொள்வார்கள். இன்னும் சிலர் என்ன செய்வார்கள்னா, இவர்கள் பெரும்பாலும் சமுதாயத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருப்பார், இல்லை கருத்தாக இருப்பார். அதுவே ஒரு செயலாக கூட இருந்து கொண்டிருப்பார். ஆகையால் இந்த நம்பர்காரர்கள் பேரில் கண்டிப்பாக பேர் மாற்ற வேண்டும். இவர்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு சபையில் ஆணிடம் திட்டு வாங்கி கொண்டிருப்பார்கள். ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பெண்ணிடம் ஒரு சபையில் திட்டு வாங்கி கொண்டிருப்பார்கள். மேலும் 25ஆம் நம்பர்காரர்களை எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் இவர்களும் அவர்களைப் போல் ஒரு பெண்ணாக இருந்தால் குழந்தை பருவத்தில் அப்பாவிடம் திட்டு வாங்கி, சகோதரரிடம் திட்டு வாங்கி, பின் திருமணத்துக்கு பின் கணவனிடம் திட்டு வாங்கி கொண்டே இருப்பார்கள். இது ஒரு ஆணாக இருந்தால் அம்மாவிடம் திட்டு வாங்கி, சகோதரியிடம் திட்டு வாங்கி, திருமணத்துக்கு பின் மனைவியிடம் திட்டு வாங்கி கொண்டே இருப்பார்கள். இந்த நபர்காரர்கள் இவர்களும் கையெழுத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். இவர்கள் பெரும்பாலும் ஒரு குடும்ப வாழ்க்கையில் தனக்குன்னு குடும்பத்துக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி அவருடன் கலந்து ஆலோசனை பண்ணி பேசிக்கொண்டு வாழ்ந்தீர்கள் என்றால் பின்வரும் இடைஞ்சல்களை தீர்க்க முடியும். குடும்பத்துக்குன்னு அதிக நாட்டம் இல்லாமல் இருப்பார்கள். சொந்த வாழ்க்கைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள், பொது வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆகையால் இவர்கள் குடும்ப வாழ்க்கையில் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்கள் தடை அனைத்தும் நீங்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம், சுபமங்கலம்.
வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.